மா
ஏன் சாமி
சாப்பிட்றது காலையில்
சாப்பிட்றதுதான் நூடுல்ஸ் தான் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
அப்பா சூப்பர். ஆ
யார் சூப்பருங்கிற?
ஆ
நூடுல்ஸ் எனக்கு தான் பண்ணணும், நான் சாப்பிட்டு தான் பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
இப்போ எனக்கு
உனக்கு பழைய சோறுக்கு நீ தின்னு.
பழைய சோறு ஓகே தான், எனக்கு பிடிச்சது தான். ஓ, வாழைப்பழம் பழுத்துருச்சு.
எடி எடி அந்த பக்கம் எடி அந்த பக்கம். அது எதுக்கு தொடர?
ஏமா வாழைப்பழம் பழுத்துருச்சு. எங்கள் வீட்டில் வந்து முத முதல்ல செவ்வாழைப்பழம் பழுத்துருச்சுன்னு கையை வைக்க வந்து அடிக்கிற.
அது செவ்வாழை பழம் எங்களுக்கு மட்டும்தான், உனக்கெல்லாம் இல்லை.
இது என்ன வீடியோ பார்த்தவங்க தெரியும். இது வெட்டு கஷ்டப்பட்டு அந்த வெட்டாத அருவாவில் வச்சு கஷ்டப்பட்டு வெட்டி எடுத்து அரிசி ட்ரம்முக்குள்ளே போட்டு மூடி வச்சு பழுக்கிறதுக்கு நாலு நாள் நாலு நாள் ஆச்சா அஞ்சு நாள் ஆச்சா?
நாலு நாள் ஆச்சு.
நாலு நாள் வெயிட் பண்ணி இப்போ பழுத்துச்சுன்னு எடுத்தா இப்போ வந்து தொடாத எனக்கு மட்டும்தானே.
ஆ நேற்று நீ என்னை பேசினியே இல்லை, அதுக்காகத்தான் உனக்கு பனிஷ்மெண்ட்.
நேற்று பேசினேன்.
ஆ பட்ஜெட்டுங்கும் போது என்ன சொன்ன? நீ இத்தனை காசெல்லாம் செலவு பண்ணுறேன்னு எனக்கு திட்டுனி இல்லை, அதுக்காகத்தான்.
அது சுச்சுவேஷன் தான்மா. இங்கே ஃபேமிலியில் என்ன சுச்சுவேஷனு என்ன ஏது, அதனால தான் நான் அதை திட்டவே இல்லையா. நான் பே அது என்ன இதுன்னு தானே சொன்னேன்.
அல்ல முடியாது, ஏன் என்னைக்கு பேசினேன், அதுக்காகத்தான் உனக்கு எதுவுமே நீ கொடுக்கறது இல்லைன்னு இருக்க.
ஸோ நான் நேற்று வீடியோ போட்டு யார் யாரோ என்னையெல்லாம் வந்து என்னென்னமோ திட்டிட்டுலாம் போனாங்க. ஆ இது இது பத்தாதா?
யார் யாரோ திட்டுனாங்கன்னா அவங்க திட்டுவாங்க. ஆனால் இங்கே வீட்டில் நம்ம வீட்டில் இருக்கிற நிலமை அவங்களுக்கு என்ன தெரியும்? நாம எவ்வ நாம இந்த குடும்பத்தில் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், இந்த குடும்பத்துக்கு நீ ரன் பண்ணுறதுக்கு என்னென்ன செலவு இது பண்ணுற, எதெல்லாம் அவங்களுக்கு என்ன தெரிய போகுது? இப்போ எங்க எங்களுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லைன்னா பார்த்துக்கிறது யார்? அவங்க சொல்கிறாங்கல்ல வெளியில் போய் வேலைக்கு போகணும், இந்த கிராமத்தில் எங்கே வேலை கிடைக்க போகுது சொல்லு?
அது
ஆ
அது வேணா கரெக்டு தான்.
அப்போ நீ டவுனுக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோ, எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா இங்கேருந்து ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறதுக்கு யார் இருக்கா? சொல்கிறாங்கல்ல இவங்க இல்லை, சொல்கிறவங்க வந்து எங்களை கூட்டிகிட்டு போவாங்களா? ஆ
அது அதுத்தானே அப்புறம் நான் கூடயே இருக்கிறேன்.
ஆ அதுக்குதான் நீ என் கூடயே இருக்க, எங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு என்ன தெரியும்? ஆ வயசானவங்க ரெண்டு பேர் ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு உளுந்துட்டாவோ ஒரு உடம்பு சரியில்லைனாவோ யார் கூட்டிகிட்டு போவாங்க?
உங்க உங்களோட ரெண்டு பேரோட ஹெல்த் கண்டிஷன் என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
ம்
என்ன சுச்சுவேஷன்ல ரெண்டு பேர் இருக்கீங்கன்னு எனக்கு தான் தெரியும்.
அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, நீ எங்களுக்காக இருக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நீ என்னை பேசுன, அதுக்காக உனக்கு இன்னைக்கு பனிஷ்மெண்ட்.
சரி, மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு என்ன?
உனக்கு என்ன தெரியுமா, நீ சாப்பிட்றதுக்கு உனக்கு பிடிக்காத சாம்பார் தான் வைக்க போகிறேன்.
சாம்பாரா?
ஆ
ராத்திரிக்காவது?
ராத்திரிக்கு அதே சாம்பார் தான்.
நீ மாட்டிக்கிட்டேன்.
ம்
சரி விடு, பனிஷ்மெண்ட் தானே வாங்கிட்டா போச்சு விடு. நான் என்னது
இதெல்லாம் பத்தாது, இன்னும் இருக்குது. இதா அந்த தொட்டியில் நிறைய சாமான் இருக்குது, இதெல்லாம் விளக்கி வை.
பாத்திரம் கழுவணுமா?
ஆமாம், பாத்திரம் நல்லா கழுவி வை.
நீ என்ன இத்தனை கிடக்குது?
ஆமாம், அப்புறம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள் வீடு வாசலெல்லாம் கூட்டி விடு.
வீடு வாசல் வேற கூட்டணுமா?
ஆ அப்புறம் தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சணும்.
ஏமா நேற்று விடிய விடிய மழைங்க. எங்க ஊர்ல நேற்று விடிய விடிய ஃபுல்லா மழைமா. இந்த மழைய மழை பெஞ்சிருக்கு, மறுபடியும் போய் தோட்டத்துக்கு தண்ணி ஊத்துங்கிறேன்.
அது மழை பெஞ்சா பெஞ்சிட்டு போகுது. நீ மோட்டர் போட்டு தோட்டத்துக்கு குப்பையெல்லாம் இருந்து எல்லாம் ஒதுங்கு பண்ணி எல்லா மரத்துக்கு தண்ணி போகிற மாதிரி செய். இதுதான் உனக்கு இன்னைக்கு கொடுக்குற நான் பனிஷ்மெண்ட்டு.
மாட்டிக்கிட்டேங்க. நம்ம குடும்ப அக்கறையில சொன்னது இப்படி வந்து என்னை கடைசியில கர்மாயிச பூமராங் மாதிரி நான் ஏதோ நல்லது சொல்ல போய் சுத்தி திரும்பி வந்து எனக்கே வந்து நின்றுச்சு.
ஏன் என்னை திட்டுனேன்? உனக்கு அதுதான் இன்னைக்கு பனிஷ்மெண்ட்.
திட்டவே இல்லைம்மா, இந்த மாதிரி திருப்பி திருப்பி திட்டாங்க. நான் திட்டவே இல்லைம்மா, சுச்சுவேஷன் சொன்னம்மா. எங்கிட்ட தாங்க ஏங்க எனக்கு தாங்க தெரியும் எவ்வளோ பணம் இருக்குது, அதை வச்சு என்னென்ன பண்ணணும், எல்லா சுச்சுவேஷன் எனக்கு தாங்க தெரியும்.
ஆ
ஒரு ஆதங்கம், அதுக்கு பேர் ஆதங்கம்.
அதெல்லாம் உனக்கு தெரியும்.
சரி மாட்டிக்கிட்டேன்.
நீ ஆதகமா என்னமோ நீ என்னை திட்டுனி இல்லை, அதுதான்.
சரி ஓகே,
அதனால உனக்கு பிடிக்காது, அது பிடிக்காது அல்ல, அதை தான் செய்ய சொல்லுவேன்.
சரி விடுங்க. இன்னைக்கு எனக்கு வேலை ரொம்ப அதிகம், நான் எல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள இப்படி ஆயிடுவேன். நான் என்ன பண்றேன்னு தெரியல. சரிம்மா விடு, அவ்வளோதான் பண்றேன் விடு.
நான் நான் இன்னைக்கு அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
பழைய பழைய சோத்துக்காக தயவு செய்து வெங்காயத்தை கொஞ்சம் ரெடி பண்ணி வை.
பழைய சோறு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு, உப்பு தான் போட்டு தருவேன்.
பழைய சோறு மட்டும் தான், அவ்வளோதான். சரி அதையாவது ரெடி பண்ணி வை.
ஆ நான் இன்னைக்கு ஜாலியாக இருக்க போகிறேன்.